அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மேலும் உண்டாகட்டும். இன்ஷா அல்லாஹ் இங்கே யூகார்பாளையத்தில் உள்ள Khatija Masjid நிர்வாகி பேசுகிறேன். நம்ம இந்த Khatija Masjid வந்து இப்போது 6, 5, 6 வருஷமாக கட்டிக்கிட்டு வரோம். அந்த மஸ்ஜிதை கிரவுண்ட் ஃப்ளோர் முடித்தாச்சு, ஃபஸ்ட் ஃப்ளோரு முடித்தாச்சு. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஆண்களுக்காகவும் ஃபஸ்ட் ஃப்ளோர் பெண்களுக்காகவும் கட்டி முடிச்சிருக்கு. மேலே வந்து மதரசாவும் பிள்ளைகளுக்கு ஓதி கொடுக்கறதுக்காக செகண்ட் ஃப்ளோர் வந்து இன்ஷா அல்லாஹ் வேலை ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் அனைவரும் துவா செய்யுங்க, கட்டி முடிக்கணும்னு சொல்லி. இன்ஷா அல்லாஹ் அந்த பள்ளிவாசலுக்காக பொருளாதாரம் தேவைப்படுது. மீண்டும் மீண்டும் உங்ககிட்டயே நாங்கள் நாடி வந்துட்ருக்கோம். நீங்கள் வந்து சிறப்பாக இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வாரி வழங்குங்கள். அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வானாக. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து 15 நாளைக்கு ஒரு முறை இங்கே வந்து பள்ளிவாசலில் பயான் நடக்குது. ஆண்களும் பெண்களும் கலந்து கொள்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் தாவா பண்ணுறோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து ஓதி கொடுக்குறோம். அதுக்கப்புறம் நம்ம இப்போ மதரசாவும் ஓப்பன் பண்ணுறோம். இதுக்கு அனைத்தும் அல்லாஹ் வந்து இங்கே ரஹ்மத், அல்லாஹ்வோட வழியில் இங்கே வந்து தொழுகையை நடத்துகிறாங்க. அல்லாஹ் வணங்குறாங்க, ரசூல்லா பின் தொடர்ந்து நடக்கிறாங்க. எந்த இணையும் எந்த சிறுக்கும் எந்த பிதாதும் எந்த ஒரு இணை வைக்காத இந்த பள்ளியை வந்து இன்ஷா அல்லாஹ் இங்கே நடத்திக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அவங்க அனைவர் துவாவும் இங்கே வந்து இந்த பள்ளிவாசலை வந்து கட்டி முடிக்கிறதுக்காக நீங்கள் துவா செய்யுங்க. பொருளாதாரத்தை வாரி வழங்குங்க. அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. நீங்கள் ஒவ்வொரு ரூபாய் அனுப்புறதுக்கும் ஒவ்வொரு ரூபாய்க்கும் ஒவ்வொரு கோடி ரூபாய் உங்களுக்கு வந்து மறுமையில் வந்து சேரும். பள்ளிவாசலுக்காக நீங்கள் ஒரு ரூபா நீங்கள் வந்து வாரி வழங்குனீங்கன்னாக்கா உங்களுக்கு மறுமையில் சொர்க்கத்தில் உங்களுக்கு ஒரு அல்லாஹ் வந்து 1 கோடி ரூபாய் தர அல்லாஹ் வந்து சொல்லியிருக்கான். நமக்கு பள்ளிவாசலை வந்து யார் பராமரிக்கிறாங்களோ அதுக்காக பராமரிக்காக ஒவ்வொரு ரூபா.